இருக்கிறவர் இப்ப கவலையே படல வந்தவனை பத்தி. பெருமான் பார்த்தானே, இவனை கண்ணை திறக்க வைக்க ஒரே வழிதான், என்ன பண்ணலாம்? உள்ள இருக்கிற உருவத்தை மறைச்சுட்டா அவன் கண்ணை திறந்து தானே ஆகணும், வேற வழி கிடையாது. என்ன உள்ள இருக்கிற தான் உருவத்தை மறைக்க யோ காணமே எம்பெருமானேங்கிற பதபதைத்து போய் துருவன் கண்ணை திறந்தான். திறந்த ஆச்சரியம், உள்ளுத்துக்குள்ள எப்படி பார்த்துட்டானோ அதே உருவத்தை வெளியிலே கண்டான். பார்த்த உடனே இந்த பிள்ளைக்கு அப்போ ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டான் துருவன். இவருக்கு புரியல, நாம தான் சேவை சாதிச்சுட்டோம், போய் சிரிக்கிறத விட்டுட்டு இந்த பிள்ளை எதுக்கு இப்ப அழறான்? இது திருமாலுக்கு இருக்கிற சந்தேகம். இந்த பிள்ளை கேட்டானா, பாடசாலைக்கு பள்ளிக்கூடத்துக்கு அஞ்சு வருஷம் போய் படிச்சுட்டு தவம் பண்ண வந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா இப்ப பாஷையே தெரிஞ்சுக்கல பாரு, சம்ஸ்கிருதமும் தெரியாது, தமிழும் தெரியாது, ஸ்தோத்திரம் எழுதுறதுக்கும் தெரியாது. உன்னை பார்த்த உடனே எத்தனை மகர்ஷிகள் எத்தனை பாடல்கள்லாம் பாடியிருக்கா, எத்தனை ஆழ்வார்கள் பாடல்கள், ஒரு பாட்டு தெரியாதபடிக்கு நான் இப்ப வந்துட்டேனே, தப்பு பண்ணிட்டேன், அஞ்சு வயசுல பண்ணது பெரிய தவறு என்று குழந்தை பிரார்த்திக்க, சங்க பிராந்தேன கோவிந்தா தம் பஸ்பர்ஷ கிருதாஞ்சலிம் உத்தான பாததனயம் த்விஜவர்ய ஜெகத்பதி பூமிராபோ நலோ வாயு கம்மனோ புத்திரேவச்ச பூதாதிராதி பிரகிருதி யஸ்ய ரூபம் நதோஸ்மிதம் சுத்தஹ சூக்ஷ்மஹ அகில வியாபி பிரதானாத் பரதః புமான் யஸ்ய ரூபம் நமஸ்தஸ்மை புருஷாய குணாத்மனே பூதாதீனாம் சமஸ்தானாம் கந்தாதீனாஞ்ச சாஸ்வதः புத்தியாதீனாம் பிரதானஸ்ய புருஷஸ்ய ச யః பரஹ என்ன அழகா எடுத்து காட்டினார். இந்த குழந்தை பிரார்த்தித்த உடனே எம்பெருமான் என்ன பண்ணா, இடது கையில சங்கத்தாழ்வான பிடித்திருக்கானா, அந்த சங்கத்தால இந்த இடத்துல ஒரு தடவை தடவினானா. ஏன்னா சங்கம்ங்கிறது வித்தை அத்தனைக்கு அபிமானி தேவதை. ஆனால் அந்த சங்கத்தை கொண்டு தன்னுடைய இடது கையிலே சங்கம், வலது கையிலே சக்கரம் பிடிச்சிருக்கான் இல்லையா, அந்த சங்கத்தாலே சங்க பிராந்தேன கோவிந்தா தம் பஸ்பரிச இந்த இடத்துல இப்படி தடவி விட்டானா உடனே கொட்ட ஆரம்பிச்சுட்டான் குழந்தை பெருமானை பத்தி அபாரமான ஸ்தோத்திரங்கள். பூமிராபோ நலோவாயு கம்மனோ புத்தி ரேவச்ச, உலகத்திலே பிருத்திவி அப்பு காத்து தீ வாயு ஆகாசம் இது இத்தனை உன்னுடைய உருவமாகவே இருக்கிறது. பிருகத்வாத்து பிரம்மணத்வாச்ச யத்ப்ரூமம் பிரம்ம சங்கீதம், உனக்கு பேரே பிரம்மம். பிரம்மம் பிரம்மம் பிரம்மம்னு சொல்லுவோம். ரெண்டு வித்தியாசத்தை அடியார்கள் ஞாபகத்துல வச்சுக்கணும். பிரம்மாங்கிற சொல்லு வேற தெய்வத்தை குறிக்கும், பிரம்மங்கிற சொல்லு வேற தெய்வத்தை குறிக்கும். பிரம்மாங்கிறது நான்முக கடவுள், இந்த உந்தி தாமரையிலே படைக்கப்பட்டான்னு பார்த்தோம் அல்லவா, அது பிரம்மா. பிரம்மம் என்பது பரம்பொருளையே குறிக்கும். பிரம்மங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்ன இப்போ? பிருகத்வாத்து பிரம்மணத்வாச்ச பிரம்மமித் அபிதீயத்தே, தான் ரொம்ப பெருசா இருக்கும், தன் திருவடிகளை பற்றினவர்கள் அத்தனை பேரையும் பெரியவர்களாக ஆக்கிவிடும். இதுதான் பிரம்மத்துக்கு இருக்கிற சிறந்த குணம். தான் முதல்ல குணத்தால ரொம்ப உயர்ந்திருக்கும், தன் திருவடிகளை யார் பற்றினாலும் அவனையும் தனக்கு நிகராக சமமாக ஆக்கிவிடும். எம்பெருமான இடத்துல அங்க போய் சேர்றோம். போய் சேர்ந்த உடனே நாம என்ன ஆவோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஆவல் இருக்கும். ஏன்னு கிளம்பி மோட்சத்துக்கு போறோம் மோட்சத்துக்கு போறோம்ன்றோம். சாமி போயிட்டோம், போன அப்புறம் என்ன பண்ணுவோம்னு கேட்டோம். ஒண்ணுமில்லையே, அவனுக்கு இருக்கிற எட்டு குணங்கள் நமக்கும் வரும். அவனுக்கு இருக்கிற குணங்கள் அபஹத பாப்மா விஜரஹ விமிருத்யுஹு விஷோகஹ விஜிகித்சஹ அபிபாசஹ சத்தியகாமஹ சத்திய சங்கல்பஹ. இந்த எட்டு குணநலன்களையும் நாமும் பெறலாமா? அபஹத பாப்மா, பாவம் தீண்டவே தீண்டாது, இனிமே அவனையும் தீண்டாது, நம்மையும் கொஞ்சம் கொஞ்சம் இப்ப பாவம் தீண்டறது இல்லை. அப்பப்ப புண்ணியம் பண்ணிக்கிறோம், அப்பப்ப பாவம் பண்ணிக்கிறோம். ஆனா அங்க போனப்புறம் பாவங்கள் தீண்டவே தீண்டாது. இது முதல் குணம். அபகத பாப்மா விஜரஹா, மூப்பு எய்தவே மாட்டோம். இங்கதான் மூப்பு. கேட்டா நித்திய மண்டலம் பகவானுடைய ஸ்ரீவைகுண்டத்திலே காலமே ஓடாதான். இங்கதான் இந்த மணியை பார்த்துன்னு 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 கட்டப்படணும். இப்ப அந்த ஊருக்கு போய் உபன்யாசம் பண்ணா கட்டமே இல்லை. நாம மாட்டுக்கு எத்தனை அடி வேணுமோ சொல்லிட்டே இருக்கலாம். ஏன்னா மணி ஓடவே போறது இல்லையோ இல்லையோ. நகால தத்ரவை பிரபு, காலம்ங்கிற தத்துவமே அங்க ஓடாது. விஜரஹா, அதனால மூப்பில்லை. அடுத்தது அபகத பாப்மா விஜரஹா விமிருத்யுகு, மூப்பே இல்லைன்னா மரணம் கிடையவே கிடையாது. மூணாவதும் இல்லை. விசோகா, சோகம் ஏற்பட வாய்ப்பே கிடையாது, துன்பமே கிடையாது. விஜிகித்சகா அபிபாசகா, பசி கிடையாது, தாகம் கிடையாது. சத்தியகாமஹா சத்திய சங்கல்பா, நல்ல குணங்களோடயே இருப்போம். எடுத்த காரியம் எதையா இருந்தாலும் முடிச்சிருவோம். அது இந்த உலகத்துல பெரிய கட்டம். ஒரு காரியத்தை நடத்தணும்னா அது முடிப்போமா முடிக்க மாட்டோமா, பாதி நடக்குமா கால் நடக்குமா தெரியாது. ஆனா அந்த உலகத்துல எடுத்த காரியம் அத்தனையும் நிறைவேறியே தீரும். அதனாலதான் அங்க போய் வாழணும் வாழணும்னு முனிவர்கள் அத்தனை பேரும் ஆசைப்பட்டது. ஏன்னா இங்க இத்தனை கட்டத்துக்குள்ள இருக்க வேண்டியிருக்கும் இல்லையோ. இந்த எட்டையும் ஒரு சேர கொடுக்கிறான் எம்பெருமான். அதைத்தான் சமமாக ஆக்குகிறான்னு சொல்லுவார்கள். இங்கிருந்து ஆத்மா அங்க போய் சேர்ந்தான்னா அவனுக்கு சமமாயிடுறான், அவனுக்கு நிகர் அவன் எதிலே. அதுக்குன்னு ஸ்ரீதேவி நாச்சியாருக்கு கணவனா இவனாயிட முடியாது, கருட வாகனத்தை இவர் கொண்டுட முடியாது, ஆதிசேஷன் இவனுக்கு கிடைக்காது. இந்த எட்டு குணங்களை இவனும் பெறலாம். அதுலதான் சாமியா பத்தி திருவேங்கடமுடையான பத்தி ஆழ்வாருடைய பாசுரம், சமன்கொள் வீடு தரும் தடங்குன்னமே குன்னமேந்தி குளிர்மழகாத்தவன் அன்னு ஞானம் வளர்ந்த பிரான் பரன் சென்னு சேர் திருவேங்கட மாமலை ஒண்ணுமே தொழ நம்பிர ஓயுமே. திருவேங்கட மாமலையை போய் தொழுதோம்னா சமன்கொள் வீடு தரும், சமமான மோட்சானந்தத்தை கொடுத்துருவனாம். ஒரே ஒரு வேடிக்கையான கதை, அதை மட்டும் சொல்லி உபன்யாசத்தை முடிச்சுடுறேன். அவனுக்கு சமமாறும் சமமாறும்னு அங்க போனா பார்த்தமா, அது அங்க போவே வேண்டாமா. திருவேங்கடமலை திருமலையப்பனை சேவித்தாலே அவனுக்கு சமமா எட்டு குணங்கள் கிடைச்சிரும். இது எங்க சொல்றாருன்னா, விஸ்வகுணாதர்ச சம்பூன்னு ஒரு புஸ்தகம். நாம தமிழே செய்யுள் உரை நடைன்னு ரெண்டு வச்சுட்டு இருக்கோம் இல்லையோ, அதே போலத்தான் கத்தியம் பத்தியம்னு சம்ஸ்கிருதத்திலே சொல்லுவார்கள். ரெண்டும் கலந்து சில காவியங்கள்லாம் இருக்கும். அதுக்கு மிஸ்ர காவியம் சம்பூ காவியம்னு பேர். ரெண்டு அப்பப்ப நடு நடுல உரை நடை வரும், நடு நடுல பாட்டு வரும். இந்த ரெண்டு சேர்ந்து சேர்ந்து நடந்ததுன்னா அதுக்கு மிஸ்ர காவியம்னு பேர். அதுல விஸ்வகுணாதர்ச சம்பூன்னு ஒரு காவியம். அதுல ரெண்டு பேர் ஒரு புஷ்பக விமானம், ஒரு ஆகாய விமானம். அதுல கிருஷானுன்னு ஒருத்தன், விஸ்வாவசுன்னு ஒருத்தன், ரெண்டு பேர் ஏறி உட்காந்துப்பான். இந்த மாதிரி புஸ்தகம் எல்லாம் படிச்சேன்னா அவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன ஒண்ணு எல்லாத்துக்கும் பொழுதுதான் இருக்க மாட்டேங்குது. ஆஹ் இந்த புஸ்தகத்துல என்ன சொல்லியிருக்கான், கிருஷானு விஸ்வாவசுன்னு ரெண்டு பேர், ரெண்டு பேர் ஏறி உட்காந்துப்பா, உலகத்தை ஒரு தடவை அப்படி சுத்தி பார்த்துட்டு வரலான்னு கிளம்புவா. இதுல கிருஷானு நம்ம போலே, விஸ்வாவசு நல்லவன்.
ஊர் உலகத்துல எதை பார்த்தாலும் அதுல இருக்கிற கெட்டதே தோணும் கிருஷானுவுக்கு. எதை பார்த்தாலும் அதுல இருக்கிற நல்லதே கண்ணப்படும் விஸ்வாவசுக்கு. இந்த ரெண்டு பேரும் சூரியன் இடத்துல இருந்து ஆரம்பிப்பா. சூரியன் எவ்வளவு கெட்டவன், நடந்து போறவாளுக்கெல்லாம் வேத்து கொட்ட வைக்கிறானே இப்படின்னு முதல்ல சொல்ல ஆரம்பிப்பேன் இந்த கிருஷானு. சூரியன் எவ்வளவு நல்லது பண்றார் நமக்கு, அவர் ஒரு நாள் காயலைன்னா படுற கட்டம் ஊரு உலகமா அதுக்கப்புறம் தெரியும். பயிர் விளையாது, செடி முளைக்காது, சக்தி கிடையாது, ஒண்ணுமே நடக்காது உலகத்திலே. அந்த சூரியனை பிடிச்சுன்னு வெய்ய ஆரம்பிப்பான். திருமலைக்கு போவோம், அந்த திருவேங்கடத்துக்கு போய் அந்த எம்பெருமான் ஒன்னும் பிரயோஜனமே இல்லை என்ன அவரை பிடிச்சுன்னு வெய்ய ஆரம்பிப்போம். ஊர் ஊரா போய் வெய்யறதே கிருஷானுக்கு வேலை. எல்லாரையும் பேசிட்டே இருப்போம், பேச்சு பேசுவோம், ஏசுவோம். ஆனா விஸ்வாவசு அந்த மாதிரி சொல்லாதே, எத்தனை நல்லது எத்தனை நல்லது என்ன நல்லதையே சொல்லிட்டு வருவோம். இந்த புஸ்தகத்தை படிச்சுட்டே போனோம்னா ஒரு ஒரு விஷயத்தை எப்படி நல்லத்தை எடுத்துக்கொள்வது நாம் அழகா புரிஞ்சு விடலாம். அப்ப அவன் சொல்றான் ஒரு கதை. என்ன கதைன்னா, சீத்தையை தேடுறதுக்காக குரங்குகள்லாம் சுக்ரீவன் அனுப்பிச்சு வச்சானோ இல்லையோ, மேற்கொண்டு சீதை சிறை புகுந்தாள் ராவனிடத்தே. தேடுறதுக்காக குரங்கை வடக்கு பக்கத்துல சில பேர், தெற்கு பக்கத்துல சில பேர், மேற்கு பக்கத்துல சில பேர், கிஷ்கிந்தையிலேருந்து எல்லா இடத்துக்கும் அனுப்ப ஆரம்பித்தான். கிஷ்கிந்தாங்கிற குரங்குகளுடைய ஊர் இருக்கிற இடம் அடியார்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப மும்பையிலேருந்து பூனா வந்தோம்னா அந்த பக்கத்துல லோனாவாலான்னு ஒரு பெரிய இடம் சொல்றோமோ இல்லையோ, அதுக்கு தெற்கு பக்கம் கர்நாடகத்துக்கு வடக்கு பக்கம் இருக்கிற இடம் தான் கிஷ்கிந்தா. இப்ப எங்களுக்கு கிஷ்கிந்தையை தெரிஞ்சுன்னு என்ன பண்ணணும்னு யாரும் தெரிஞ்சுக்க வேண்டாம். ஏன்னா நாங்கெல்லாம் குரங்கு இல்லை. இப்போ கிஷ்கிந்தையில இருக்கிறவா அப்படியே இருந்துட்டு போட்டா நமக்கு என்னன்னு எல்லாரும் கேட்க வேண்டாம். நான் கிஷ்கிந்தையில ராமனே இருந்திருக்கான், ஹனுமான் இருந்திருக்கான்ங்கிறது முக்கியமான இடம். ராமன் நடந்த பாதைங்கிறதே ஒரு ஆச்சரியமான செய்தி. அயோத்தியிலேருந்து கிளம்பி லங்கை, நம்ம ராமேஸ்வரம் ராமநாதபுரம் வரைக்கும் வந்து அங்கிருந்து திருப்புல்லானியிலிருந்து சமுத்திரத்துல கரை கட்டித்தான் போய் சேர்ந்திருக்கான் ராமன். அது வந்த வழி என்ன? தான் கிளம்பினது அயோத்தியால இருந்து இன்னைக்கு அலகாபாத் இருக்கே, அதுக்கு பக்கத்துலதான் பரத்வாஜ ஆசிரமம், குகனுடைய சிருங்கிபேரபுரம். அந்த அலகாபாத்துக்கு வந்து சித்திரக்கூட்டம், கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேனே, சித்திரக்கூட்டத்துக்கு வந்து மகாராஷ்டிர தண்டகாரண்ய காட்டுக்குள்ள புகுந்து நாசிக் பஞ்சவட்டின்னு இன்னைக்கு சொல்றோம் இல்லையோ, அது வரைக்கும் போய் அங்கேருந்து கோதாவரி கரையோரமாக வந்து இந்த லோனாவாலாக்கு தெற்கே கர்நாடகத்துக்குள்ள நுழைந்து அங்கிருந்து வந்து திருப்புட்குழி வழியாக நம்ம நம்முடைய நாட்டை கடந்து கீழே போய் திருப்புல்லானி கரையிலேருந்து கிளம்பி போனாங்கிறதான் சரித்திரம். இது ராமன் வந்த வழி. அந்த இடத்துலதான் தெற்கு நோக்கி குரங்குகள்லாம் அனுப்பி வைக்கிறான் சுக்ரீவன். அப்ப அவன் ஜாகிரதையா சொல்றான், யாரும் இந்த திருமலை ஏழுமலை அப்பன் இடத்துல போய் சீதையை தேடாதீங்கன்னா சுக்ரீவன். அனுமானுக்கு புரியல, நான் ஏன் போய் திருவேங்கடத்துல தேடக்கூடாது, அங்க கூட ஒளிச்சு வச்சிருக்கலாமோ இல்லையோ. ராவணன் சீதையை ஒழிக்கணும்னா எங்க வேணா ஒளிச்சு வச்சுக்கலாம், ஏன் அங்க போய் தேடக்கூடாதுன்னு ஆவலோட கேட்டார் ஹனுமான். சுக்ரீவன் பதில் சொல்றான், அந்த ஊர்ல நீங்க போய் தேடுவீள், புராணம் என்ன கதை சொல்லி தெரியுமா? திருவேங்கடத்துல யாரான அஞ்சு நிமிஷம் நின்னான்னா அவன் பாப புண்ணியங்கள் அத்தனையும் தொலைந்து போய் சமன்கள் வீடு தரும் தடங்குன்றமே, அவனோட சமமான மோட்சானந்தத்தை பெறுவீர்கள் இப்படின்னு புராணம் சொல்றது. சரி பெத்துட்டு போறமேன்னார் ஹனுமான். சுக்ரீவன் பதில் சொன்னா, எனக்கு இப்ப சீத்தை கிடைக்கிறது முக்கியமே தவிர உங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது எனக்கு முக்கியம் இல்லை, அதனாலதான் திருவேங்கடம் பக்கம் போகவே போகாதீங்கோ, அங்க ஆறு வச்சிருக்க முடியாது. ராவணன் கொண்டு போய் மறைச்சு வச்சா மறைக்கிறதுக்கு அவன் ரெண்டு நிமிஷம் இருந்திருப்பான்.
அந்த ரெண்டு நிமிஷத்துல அவனுக்கு சமன்கொள் வீடு தரும் தடம் குன்னமேன்னு அவனும் மோட்சத்துக்கு போயிருப்பான். அதனால கண்டிப்பா சீதா அந்த இடத்துல இருக்க மாட்டா. உங்களுக்கு மோட்சம் இப்ப தேவையில்லை, நான் சொல்ற இடத்துக்கு போங்கன்னுட்டான். அதனால திருவேங்கடத்துக்கு போய் நின்னோம்னாலே சமமான மோட்சானந்தத்தை நாம் பெறலாம்ங்கிறது சரித்திரம். அந்த மோட்சத்தை பெறுவதுதான் பகவானே நமக்கு கொடுக்கிறான். எட்டு குணங்களிலே அவனுக்கு நாம் சமமாக ஆகுகிறோம். அதைத்தான் இந்த இடத்துல குழந்தை துருவனும் பெருமான குறித்து ஸ்தோத்திரம் பண்ண சஹசிர சீருஷா புருஷா சஹசிராட்ச சஹசிரபாத் பண்ண ஸ்தோத்திரங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு சரி வரம் வரைய தஸ்மாத்வம் யதாபிமதம் ஆத்மனா சர்வம் சம்பத்தியதே பும்சாம் மயி திருஷ்டி பதம் கதே. எப்ப என்ன சேவிச்சுட்டியோ அது வீணாக போகாது, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேள் என்ன எம்பெருமானும் சொல்ல பிரார்த்திக்கிறான். நைதத் ராஜாசனம் யோக்யம் அஜாதஸ்ய மமோதராத் இதி கர்வாத் அவோச்சன்மாம் சபத்னி மாதுருச்சகைஹி ஆதாரபூதம் ஜகதஹ சர்வேஷாம் உத்தமோத்தமம் பிரார்த்தயாமி பிரபோஸ்தானம் தத் பிரசாதாத் அதோவ்யயம். உன்னிடத்துல பிரார்த்திக்க வந்து நான் ஏதோ வெளியில வரச்சே கோபத்தோட வந்தேங்கிறது உண்மை. தபஸ் பண்ண உடனே இருந்த கோபமெல்லாம் போயிடுது. இப்போ உன்னை சேவித்ததே எனக்கு போரும், இதுக்கு மேல எந்த வரத்தையும் நான் கேட்க போறதில்லை. உனக்கு கொடுக்கணும்னு ஆசையா இருந்தா இருக்கிறதுலேயே சிறந்து பதவி எதுவோ அதை எனக்கு கொடுத்து போ என்று திருமாலிடத்திலே கேட்க எம்பெருமானன் தெரிவிக்கிறான். தொமாசீத் பிராமணஹ பூர்வம் மையேகாகிரமதி சதா. நீ முன் ஜென்மத்துல பிராமண பிள்ளையா பிறந்திருந்தே, என்னை பத்தி தான் நினைத்து கொண்டிருந்தாய். ஆனா ஒரு ராஜா உனக்கு சின்ன வயசுல தோழனானான். அவன் படுற சுகபோகங்களை பார்த்து நீயும் படணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காகத்தான் உனக்கு இந்த ஜென்மத்துல கஷத்திரியனா ராஜாவாகவே கொடுத்தேன், பட்டுட்டாய். இனி நீ கேட்டத்தை நான் கொடுக்கிறேன்னு துருவ பதவிங்கிறத உருவகப்படுத்தினான், ஏற்படுத்தினான். சப்தரிஷீணாம் அசேஷானாம் ஏச்ச வைமானிகாசுராக சர்வேஷாம் உபரி ஸ்தானந்தவ தத்தம் மயா துருவ. ஏழு சப்தரிஷி மண்டலம்னு மேல ஆகாசத்துல பாக்குறமே, அதை காட்டிலும் உயர்ந்த இடத்தை உனக்கு கொடுக்கிறேன். இது பிரம்மாவனுடைய ஆயுட்காலத்துக்கு நிலைக்கும், கல்பத்துக்கு நிலைக்கும், என்றென்றைக்கும் நிலைக்கும். அங்க இருந்து நாட்டை ஆண்டு எல்லோருக்கும் நல்லது செய்து என்ன நீ வந்து அடையலாம்னு திருமால் அவனுக்கு கொடுக்க, அதைத்தான் இன்னைக்கும் துருவ பதவி துருவ பதவின்னு சொல்றோம். அது ரொம்ப உயர்ந்த இடம். நட்சத்திர மண்டலம் அத்தனை அதை சுத்தியே தான் சுத்தி சுத்தி வரும். மேற்கொண்டு நட்சத்திரங்கள்லாம் எப்படி, சூரியன்லாம் எப்படி நாளைக்கு நாம பார்க்க போறோம். ரொம்ப வேடிக்கை வேடிக்கையான கதைகள்லாம் சொல்ல போறார். அப்பவும் துருவ மண்டலம் எங்க இருக்குங்கிறத பத்தி வரும். இந்த துருவனுடைய சரித்திரத்தை ஆர் பாடினாலும் சொன்னாலும் ஸ்தானம் பிராப்தா பரந்திருத்வா யாகுக்ஷி விவரே துருவம் யச்சைதத் கீர்த்தையன் நித்யம் துருவஸ்ய ஆரோகணம் திவி. இப்படி துருவ மகாராஜன் தபஸ் பண்ணி மேலே ஆகாசத்துல ஏறினான் என்கிற கதை ஆர் படித்தாலும் சர்வ பாப வினிர்முக்தா, எல்லா பாபங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறான். ஸ்வர்கலோகே மகீயதே, ஸ்வர்க பேற்றையும் பெறுகிறான். ஸ்தான பிரம்மம் ஆப்னோதி திவிவா எதிவா புவி சர்வ கல்யாண சம்யுக்தா தீர்க்க காலம் ச ஜீவதி. தீர்க்க ஆயுசோடே கூட நல்ல வாழ்க்கை இவ்வுலகத்திலே பெறுகிறான். துருவ மகாராஜனுடைய சரித்திரத்தை பார்த்தால் என்று சொல்லி இந்த கதையை முடிக்கிறார். நாளைக்கு நாம ஆரம்பத்துல பார்க்க வேண்டியது இத போல மற்றொரு குழந்தையான பிரகலாதாழ்வான், அவனுக்காக நரசிம்ம பெருமான் எப்படி தோன்றினான்கிற கதையை சொல்லி மேலே அடுத்த அம்சத்திலே ரொம்ப அழகாக நமக்கு ஆவல தூண்டக்கூடிய சில கதைகள்லாம் சொல்றார். அது என்னங்கிறத நாளைக்கு சொல்றேன்.
நாளையோட நாலு நாட்கள் முடியும். நாளை மறுநாள் அஞ்சாம் நாளும் ஆறாம் நாளும் முழுக்க கண்ணனுடைய கதையான திருவிளையாட்டுக்கள் இன்பங்கள் தான். கடைசி நாள் மேலே கலிபுருஷனை பத்தி என்ன சொல்லி முடிக்கிறாருங்கிறதை நாமும் பார்க்கலாம். அவசியம் வந்து சேர உங்கள் எல்லாரிடத்திலையும் வேண்டி நாளை சாயங்காலம் ஆறரை மணிக்கு அவசியம் வந்து சேரணும்னு பிரார்த்தித்து அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.